நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரை அவமானப்படுத்திய கூட்டணி தான் இந்தி கூட்டணி. நிதிஷ்குமார் சொல்ற, நான் தான் பிரதமர், நான் தான் இந்தி கூட்டணி ஆரம்பித்தேன், எனக்கு தான் கொடுக்கணும்னு. மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ்லாம் இல்லை இல்லை இல்லை, இந்தி கூட்டணி ஒரு மாதம் மேலே ஓடாது. அப்படியே ஓடினா கூட சரி, ராகுல் ஒரு நிலையான முடிவு எடுக்க மாட்டேங்கிறார். விளையாட்டு புள்ளையா இருக்கார்.
Figen politics நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் மதிப்புக்குரிய prakash m swamy அவர்கள் நம்மோடு இருந்திருக்கார். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், thank you.
India கூட்டணின்றது மிகப்பெரிய ஒரு வலிமையான கூட்டணியா இருந்தது ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பு. இப்ப அந்த கூட்டணியிலே மிகப்பெரிய ஒரு சலசலப்பெல்லாம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த இந்தியா கூட்டணியை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது இந்தியா கூட்டணி இல்லை, இந்தி கூட்டணி.
ஆ, இந்தி கூட்டணி.
இந்தி முழுக்க முழுக்க இந்தியில் தான் பேசுறாங்க.
ஆ,
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரை அவமானப்படுத்திய கூட்டணி தான் இந்தி கூட்டணி.
ம்,
ஏங்க, இந்தியாவில் எல்லாருக்கும் ஹிந்தி தெரியணும்னு ரூல் இருக்கா? எனக்கு ஹிந்தி தெரியாது.
கண்டிப்பா இல்லை.
யாராவது ஹிந்தியில் பேச, சாரி I don't know, இங்கிலீஷில் பேசுகிறான்னு கேட்பேன். நான் டெல்லிக்கு போகும்போதெல்லாம் என்கிட்ட பல பேர் ஹிந்தியில் பேசுவாங்க. ஸ்டாலின் என்ன எதிர்பார்த்தாரு? டிரான்ஸ்லேஷன் எதிர்பார்த்தாரு. என்ன தப்பு இதில்?
எது?
ஏன் நீங்கள் பாலே போய் மறைக்கிறீங்க?
ம்,
அப்படின்னு ஹிந்தி தான். அது லெக்சர் வேற. இந்தியாவின் தேசிய மொழியே ஹிந்தி, இந்துஸ்தான் இந்தியா மொழி.
ம்,
நீங்க வந்து ஆங்கிலேயர் மோகம் பிடிச்சி அலையிறீங்க, எங்க முதலமைச்சர் அவமானப்படுத்துனீங்க இந்தியா கூட்டணியில, அப்புறம் எப்படி நாங்கள் தொடர்ந்து இருப்போம், எங்களுக்கு மான ரோஷம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்களான்னு பார்த்தா யாரும் கேட்க மாட்டேன்றாங்களே.
ம், கண்டிப்பா. ம்,
இவரு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு. தமிழ்நாட்டை விட்டு வெளியில போனா இந்திய எதிர்ப்பு காணாம போயிடும். தமிழ்நாட்டில் கூட இந்திய எதிர்ப்பு எப்போ வரும்? தேர்தல் நேரத்தில் நீட்டு வர மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். நீட்டு, இந்திய எதிர்ப்பு, காவேரி, இதெல்லாம் ஸ்டாண்டர்டு ப்ராடக்ட்ஸு. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர ப்ராடக்ட் அது. அது ப்ராடக்ட் லைனில் வரும், அப்புறம் காணாம போடும். இப்போ என்ன பண்ணிருக்கணும்? அவருக்கு ஸ்டாலின் பாலு கேட்டதில் எந்த தப்பும் கிடையாது. ஒரு மீட்டிங்கில் போய் உட்காடுறீங்க, ஒரு முதலமைச்சர் வந்திருக்காரு, தென்னாட்டிலேருந்து ஒரு முதலமைச்சர், அவருக்கு ஹிந்தி தெரியாது. இப்போ சோனியா காந்தி வந்து ஸ்டாலினை பார்த்து பேசுகிறாங்க, ராகுல் காந்தி ஸ்டாலினை பார்த்து பேசுகிறாங்க, ஹிந்தியில பேசுகிறாங்க, இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க.
ஆமா. இல்லை. ஆமா.
மன்மோகன் சிங் வந்து பேசுவார், இங்கிலீஷ் தான் பேசுவார். ஸ்டாலின் இங்கிலீஷ் நல்லா பேசுவார். கலைஞர் அதோட இங்கிலீஷ் பேசுவார். கலைஞர் இங்கிலீஷ் பேசி பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன், சூப்பராக இங்கிலீஷ் பேசுவார். கலைஞர் இல்லையா கவர்மெண்ட்ல முதலமைச்சரா அறுபது வருஷம் இல்லையா? எப்படி டெல்லியை கையில வச்சிருந்தார்?
பதினஞ்சு இருபது ஆண்டு காலம் மத்திய அரசாங்கத்தில் பதவி வகித்தார். இந்தி தெரிஞ்சவங்க தான் மந்திரி ஆகணும்னு கணக்கு கிடையாது. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, திமுக மேல ஒரு அவநம்பிக்கை வந்துடுது. அது இல்லாமல் நிதிஷ்குமாருக்கும் கார்கேக்கும் ஆகலை. ரெண்டு பிரதமர் வேட்பாளர்கள். நிதிஷ்குமார் சொல்ற நான் தான் பிரதமர், நான் தான் இந்தி கூட்டணி ஆரம்பித்தேன், எனக்கு தான் கொடுக்கணும்னு. மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ்லாம் இல்லை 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 கார்கே கொடுங்கன்றாங்க. அங்கே புட்டுக்கிச்சு. கா பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் பாதியிலேருந்து போயிட்டார், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இல்லை.
ம்.
அவர் கோவத்தை, அந்த கோவத்தை தான் பாலு மேலே காமிச்சார். பாலு மேலே எரிஞ்சு விழுந்தாரு. என்ன கோவம், எனக்கு பிரதமர் பதவி கொடுக்கல, உங்க ஸ்டாலின் ராகுல் சப்போர்ட் பண்றாரு, இப்ப நான் எதுக்கு உட்காரணும் அப்படிங்கிற ஓப்பனா சொல்ல முடியாம இந்தி இந்தி நியாயம் கத்துறீங்க, இங்கிலீஷ் இந்திய முதல்ல கத்துக்குங்கய்யா அப்படின்னு பாலு திட்டி விட்டார்.
ம்.
அது பாலுவை திட்டுனதை நான் ஸ்டாலினை திட்டினா மாதிரி தான் கருதுறேன்.
ம்.
எங்க முதலமைச்சருக்கு அவமானம், எங்க முதலமைச்சர் திட்டிங்க நீங்க, அந்த மாதிரி பேசக்கூடாது.
கண்டிப்பா.
ரெண்டாவது, இந்த கூட்டணி நிற்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு மாசம் ரெண்டு மாசம் தாங்காது முதலே சொன்னேன், யாரும் நம்பலை. ஏன்னா இது கொள்கையற்ற ஒரு கூட்டணி, முரண்பாடு உள்ள ஒரு கூட்டணி. இப்போ ஆம் ஆத்மி காங்கிரஸுக்கு பத்து சீட்டு கொடுத்ததுன்னா தமிழ்நாட்டில் ஆம் ஆத்மி ஒரு சீட் எம்பி கேட்கும், கொடுப்பீங்களா?
கண்டிப்பா.
மம்தா பானர்ஜி கொடுத்தீங்கன்னா காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சீட் மம்தா கேட்பாங்க, கொடுப்பீங்களா? நீங்க காங்கிரஸுக்கு அஞ்சா கொடுக்க போறேன்றீங்க, அப்புறம் எப்படி கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும்?
ஆமா.
மம்தா சொல்லுதான் நான் காங்கிரஸுக்கு மூணுலேருந்து நாலு சீட் தரேன்னு, அவர் கெஜ்ரிவால் சொல்கிறா ரெண்டோ மூணோ பார்க்கலான்னு. மொத்தமே இந்தி கூட்டணியில் காங்கிரஸ் முப்பது சீட்டு மேலே வராது. முப்பது சீட்டில் போட்டி போட்டு எவ்வளோ ஜெயிக்க போறீங்க? ஒரு அகில இந்திய கட்சி இவ்வளோ கேவலமான நிலைமைக்கு போகணுமா? தனியாக போட்டி போடக்கூடாதா?
நிச்சயமா.
கேவலமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு உங்கள் பிரதமர் வேட்பாளர் இல்லையா, ராகுல் இல்லையா, பிரியங்கா இல்லையா, சோனியா இல்லையா, ராபர்ட் வத்ரா இல்லையா, இவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்களை விட்டுட்டு கார்கே போய் சரி, மம்தா பானர்ஜி ரொம்ப கிளவர். நிதிஷ்குமார் பிரதமராக வந்தால் நம்ம சொன்ன பேச்சு கேட்க மாட்டார் அவரு. அவர் ஒரு இண்டிபெண்ட் மேன், திறமை உள்ளவர். நம்ம சொல்ற ஜால்ரா ஓணுன்னா கார்கே போட்டால் தான் உண்டுன்னு அவங்களும் கெஜ்ரிவாலையும் பேசி வச்சுக்கிறாங்க. நமக்கு ஓனுங்க ஒரு டம்மி பிரைம் மினிஸ்டர், நம்ம பின்னாடியிலேருந்து கீ கொடுக்கலாம் அப்படின்ற முறையில் கார்கேவை ஏற்க பார்க்குறாங்க.
ஓகே.
ஸ்டாலின் வந்து ராகுலை ப்ரிஃபர் பண்ணுறாரு. இந்த விஷயம் நிதிஷ்குமாருக்கு போய் தான், ஓ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரூட்டில் போகிறீங்களா, நான் வேறு ரூட்டில் போகிறேன், பிச்சு கிச்சு.
ம்.
இந்தி கூட்டணி ஒரு மாதம் மேலே ஓடாது.
ம்.
அப்படியே ஓடினா கூட தமிழ்நாட்டில் மட்டும்தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்க வாய்ப்பு இருக்கு ஓரளவுக்கு.
கண்டிப்பா.
இந்தி கூட்டணின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இந்தி கூட்டணி தமிழ்நாட்டில் வந்தோன்னா இங்கே ஆம் ஆத்மி சீட் தரணும், மம்தா பானர்ஜிக்கு சீட் தரணும், அப்புறம் சிவசேனாக்கு தரணும். இதெல்லாம் த தலைவலியாக போடும் ஸ்டாலினுக்கு.
ஆமா.
அவரே மொத்தமே பத்து கொடுத்து எல்லாம் பிரித்து எடுத்துக்கணும்னு சொல்ல போறாரு. தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஓடும். ப்ரொவைடட் அந்த அஞ்சு சீட்டை காங்கிரஸ் ஒத்துக்கிறாங்கன்னா அஞ்சு ஆறு சீட்டு அதை வாங்கி ஓடும்.
ம்.
ஸ்டாலின் ஜெயிக்க வச்சு காட்டுவார்.
ம்.
ஸ்டாலின் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டார். காங்கிரஸ் கொடுக்குற சீட் ஜெயிக்க வைப்பார். மற்ற ஊரில் காங்கிரஸ் வந்து அவமானப்பட்டு தான் போக போகுது, வேற வழி இல்லை. இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் இருக்க இருக்க காங்கிரஸுக்கு தான் அவமானம், மற்ற கட்சிக்கு இல்லை.
இந்தியா கூட்டணி ஆரம்பத்துல ராகுல் காந்தியை தான் பிரதமர் வேட்பாளரா வச்சு எல்லா ஆலோசனை கூட்டமுமே நடத்துனாங்க. இப்போ வந்து மற்றவர்கள் எல்லாருமே தானும் பிரதமரா வரணும்னு ஆசைப்படுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
சரி, ராகுல் ஒரு நிலையான முடிவு எடுக்க மாட்டேங்கிறார்.
ம்.
விளையாட்டு பிள்ளையா இருக்கார், அப்பப்போ ஃபாரின் ஓடி போடுறார். ராஜீவ் காந்தி கூட தான் அரசியலுக்கு புதுசு. அவர் அரசியலே தெரியாது, பைலட்டா இருந்தார். இந்திரா காந்தி செத்து போனப்ப என்ன பண்றது, திறமையான பிரதமர். ராஜீவோட ஆட்சி காலம் குறைச்சி முடி போடாதீங்க. அமெரிக்காவில் போய் சூப்பர் கம்ப்யூட்டர் கேட்டு வாங்கிட்டு வந்தார். அப்போ ரொனால்ட் ரீகன் சொன்னாராம், I like this young man. Congress சொல்லிச்சு இந்தியா கம்ப்யூட்டர்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு. ரீகன் சார் நோ கொடுப்பேன், ராஜீவ்காந்தி எனக்கு பிடிக்கும், நல்ல இளைஞர். அப்படிப்பட்ட தலைவரா உருவாக்கினார் ராஜீவ்காந்தி. நம்ம துரதிருஷ்டம் அவர் இறந்து போயிட்டார். ராகுல் காந்தி அப்பாவோட குணத்துல பத்து பர்சன்ட் கூட இல்லை, பாட்டியோட குணத்துல அஞ்சு பர்சன்ட் கூட இல்லை, விளையாட்டு பிள்ளையா இருக்கார்.
ம்.
ஒரு சீரியஸா இருந்து நான் தாங்க அடுத்த பிரதமர். என்ன இப்ப என்ன தப்பு? போன வாட்டி தோத்து போன காங்கிரஸ் அழிஞ்சா போச்சு.
ஆமா.
காங்கிரஸ் யாரும் அழிக்க முடியாது, காங்கிரஸ் காணாம போகாது. கட்சி தோல்வி அரசியல்ல வந்து உங்களுக்கு வந்து தேர்தல் வெற்றி தோல்விங்கிறது வேற, கட்சிங்கிறது வேற, ரெண்டு வித்தியாசம். பத்து வருஷமா திமுக ஆட்சியில் இல்லை, ஜெயலலிதா பீரியட்ல, இப்ப வரலையா? வந்ததே.
ஆமா.
அதனால ராகுல் காந்தி சீரியஸா இருந்தார்னா அவரை பிரதமர் வேட்பாளரா நியமிப்பாங்க. சரி, ஆனால் ராகுல் வானா பிரியங்காவது போடுங்க, அதுவும் போட மாட்டேன்றீங்க. இப்ப என்ன ஆகி போச்சு? தடி எடுத்தவெல்லாம் தண்டால்காரன்ற மாதிரி ஆளுக்கால் நான் தான் பிரதமர், நான் தான் பிரதமர், ஒரு எட்டு பிரதமர் வேட்பாளர் இருந்தீங்கன்னா மோடிட்ட லட்டு மாதிரி நீங்க தூக்கி கொடுக்குறீங்க முன்னூற்றம்பது சீட்டு.
ம். நிச்சயமா.
அவர் நீங்களே எடுத்து கொடுத்து அவர் அவர் ஜெயிக்க வைக்க போகிறது பிஜேபிக்காரன் இல்லை, இந்தி கூட்டணியை ஜெயிக்க வைக்கும்.
ம்.
அப்படிதான் நடக்க போகுது. ஏன்னா உங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை. சரி, ராகுல் காந்தி பிரதமரா பிரதமர் வேட்பாளர் ஆகிறதுக்கு அவரை வளர்த்துக்கணும், தகுதி பெறணும், தப்பில்லை, வளர்த்துப்பார். ஆனால் அவர் வந்து எந்த முடிவுமே எடுக்காம ஓடி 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 போனான்னா பிடிச்சி பிடிச்சி கிழிச்சு எப்படிங்க உட்கார முடியும்?
ம்.
ஒரு பொசிஷன்ல இருந்து தலைவராக இருந்து காங்கிரஸ்ல சி தேர்தல் தோல்வி வரும் போகும், அதுக்கு பயந்து ஓடக்கூடாது. இவர் பயந்து ஓடுற மாதிரி தெரியுது. அப்போ என்ன போச்சு? மம்தாலாம் மாதிரி இவர் நம்பி வேலைக்கு ஆகாது, நம்ம கார்கே மாதிரி ஒருத்தரை போட்டு பின்னாடி இருந்து முடிக்கலாம். இதெல்லாம் அத்தைக்கு மீசம் முளைச்சா மோடி தோத்து போய் காங்கிரஸோ கூட்டணியோ வந்துருதுன்னா இந்த வேலையெல்லாம் நடக்கும். மோடி தோக்க போகிறது இல்லை, எதிர்கட்சி மொத்தமாக சேர்த்து நூறு சீட்டு வரப்போகிறது இல்லை, இதே மாதிரி தான் தொடர போகுது. ஆனால் இதெல்லாம் ஒரு பகல் கனவாக தான் இருக்கு.
கண்டிப்பா சார். நடந்து முடிந்த ஐந்து மாநில தேர்தல் வந்து காங்கிரஸுக்கு என்ன மாதிரியான பாடத்தை புகுத்திருக்குன்னு சொல்லுங்க.
காங்கிரஸ் எழுந்து உட்காந்துக்கிச்சு.
ம்.
ஆந்திரா தெலுங்கானால காங்கிரஸ் ஜெயிச்சது காங்கிரஸ் புது தெம்பை கொடுத்துருக்கு. அந்த தெம்பை இந்தியா கூட்டணியில் நீங்க காமிச்சிங்களான்னு தான் என் கேள்வி.
நிச்சயமா.
என்ன பண்ணோம் இந்தியா கூட்டணியில்? ஏய், சவுத்தில் ரெண்டு ரெண்டு ஸ்டேட்டில் நாங்கள் ஜெயித்தோம், அடுத்து நார்த்தில் ஜெயிக்க போகிறோம், மூணு போன போட்டோம் ஜெயிப்போம், நாங்கள் வலுவான கட்சி, சவுத்தில் எங்கே தான் நாங்கள் தான் ஸ்ட்ராங், நீங்கள் நார்த் இந்தியன் கட்சி, நாங்கள் சவுத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு பேசி பார்கெனிங் பவர் பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் அவங்களுக்கு கீழே உட்காந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மாநில கட்சிகள் உங்கள் தலைமையிலேயே உட்காந்து ஆடுது, நீங்கள் வேடிக்கை பார்க்கலாமா? இது ஒரு தேசிய கட்சி, இந்தியா முழுக்க பாரதிய ஜனதாக்கு ஒரே எதிர்கட்சி காங்கிரஸ் தான். வேற எந்த கட்சியுமே கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்லாம் கிட்டே வர முடியாது. அப்படிப்பட்ட காங்கிரஸை உயிர்ப்பிக்கிறதை விட்டுட்டு நீங்க போய் மம்தா பானர்ஜி கை கட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் கீழே கை கட்டி நின்னீங்கன்னா நீங்களே உங்க கட்சியை காலி பண்றதுக்கு உண்டான ஒரு நடவடிக்கையா தானே பார்க்கப்படுறது.
நிச்சயமா.
நீங்க முதல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும், உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வரணும். மக்கள் எப்ப காங்கிரஸ் தேர்ந்தெடுப்பாங்க? காங்கிரஸ்காரனுக்கு அவன் மேல நம்பிக்கை வரணும். அடுத்த ஆட்சி எங்களோட தான், கூட்டணியே வேண்டாம், கூட்டணி அப்புறம் பார்த்துக்கலாம், ஜெயிச்சு அப்புறம் பார்த்துக்கலாம். எப்பவுமே இந்தியாவில் ஓட்டு போகிறதுக்கு முன்னாடி யார் பிரதமர் வேட்பாளர்னு கேட்பாங்க. இங்கே மோடியின் முடிவு ஆயிடுச்சு, மோடி இருக்கிறவங்க அவர் தான் பிரதமர், மாற்ற முடியாது.
ம்.
எதிர்கட்சியில் கார்கேன்னு போட்டால் யாரோ ஓட்டு போடுவாங்களா?
இல்ல.
நீங்களே யோசிச்சு பாருங்க.
மாநிலங்களவையில அவர் வந்து பெரிய ஆளா இருக்கலாமே தவிர.
ஒரு காங்கிரஸோட தலைவர் அவ்வளோதான்.
ஆமா.
அவர் வந்து நரசிம்மராவ் கூட சொல்ல முடியாது. நரசிம்மராவ் தான் இந்தியாவில் பிரைவேடைசேஷன் கொண்டு வந்த முதல் பிரதமர். இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியில நரசிம்மராவை விட்டுட்டு நீங்க எந்த சரித்திரம் எழுத முடியாது. ஏன்னா அஞ்சு வருஷம் சோனியா காந்தி பேச்சை கேட்காம அவரும் மன்மோகன் சிங்கும் இந்தியாவில பல்வேறு மாற்றங்களை, புரட்சிகரமான பொருளாதார பொருளாதார மாற்றங்களை கொண்டு வந்து நரசிம்மராவ் இந்த லைசன்ஸ் ராஜ உடைச்சார். இந்த பியூரோக்ரசி ரெட்டவிசம் தூள் தூளாக்கினார். பாராட்டப்பட வேண்டிய பிரதமர் காங்கிரஸ்காரர் தான், பாராட்டப்பட வேண்டிய பிரதமர். அந்த மாதிரி பிரதமரை தேர்ந்தெடுத்தீங்கன்னா, சசி தரூர் மாதிரி ஆளை போட்டீங்கன்னா வாஸ்தவம். நீங்க போடுறது கார்கே மாதிரி ஆளு, அவர் டென்ஷன் பத்து வாசல கை கட்டி நிற்க போறாரு. இப்ப காங்கிரஸ் தலைவர் என்ன பண்றாரு? டெய்லி அங்கே போய் நிற்கிறாரு சோனியா காந்தி வீட்டில். அம்மா இன்னைக்கு என்ன பண்ணோம்? சாப்பிட்டு வாங்க பேசலாம். சரி சாப்பிட்டு வந்துட்டோமா, டிஃபன் சாப்பிட்டு வாங்க பேசலாம். என்ன பண்ணலாம்? ரெண்டு அறிக்கை விடுங்க, thank you. இதுக்காக கட்சி நடத்துறீங்க. ஸோ நீங்கள் முதல்ல பலசாலி ஆகணும், அப்போதான் எதிரியை வீழ்த்த முடியும். உங்களுக்கு பலம் இல்லைன்னா நீங்கள் மோடி எப்படி எதிர்ப்பீங்க?
கண்டிப்பா சார். இந்தியா கூட்டணி மீது பல சலசலப்பான கேள்விகள் இருந்தது. அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே ரொம்ப தெள்ள தெளிவா பதில் சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.